நீதிமான் ஆக்கப்பட்டவர்களுக்கு ஒன்று தேவ சமாதானம் இருக்கிறது. இரண்டாவதாக கிருபாசன தண்டையிலே சேரக்கூடிய தைரியமாய் கிட்டி சேரக்கூடிய வாய்ப்பு கர்த்தர் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? தந்திருக்கிறார். யாருக்கு என்று சொன்னார்? ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு. கடந்த காலங்களிலே நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம். இன்னும் ஒருவேளை நீங்க ரட்சிக்கப்படாம இருப்பீர்கள் என்று சொன்னார், மனம் திரும்பாமல் இருப்பீர்கள் என்று சொன்னார், ஞானஸ்நானம் எடுக்காமல் இருப்பீர்கள் என்று சொன்னார், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாமல் இருப்பீர்கள் என்று சொன்னார், அதை நாம் உடனே என்ன செய்யணும்? செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்பந்தான் நீதிமான் ஆக்கப்படுது. ரட்சிப்புன்னு சொன்னா பல வகைகள்ல இருக்கிறது. முடிவு பரியந்தம் நிலை நிற்பு. இது வந்து ரட்சிக்கப்பட்ட எல்லா மனிதனுக்கும் உரியது. கடைசி வரைக்கும் அந்த ரட்சிப்பை காத்துக்கொள்ள வேண்டும். ஆனா மூன்று காலங்களிலே இந்த ரட்சிப்பு இருக்கிறது. கடந்த காலத்திலே நம்ம நீதிமானாய் மாற்றப்பட்டு விட்டோம். ஆனால் இப்பொழுது நிகழ்காலத்திலே நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நிகழ்கால ரட்சிப்பு என்று சொல்லி நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் பரிசுத்தமாக்கப்படுதல், அதுதான் நிகழ்கால ரட்சிப்பு. முடிவு பரியந்தம் யார் நிலை நிற்க முடியும்னா கடந்த காலத்தில் ரட்சிக்கப்பட்டு நீதிமான் ஆக்கப்பட்டு தேவ சமாதானத்தை பெற்று தேவ சமூகத்திலே கிருபாசன கிருபாசன தண்டையிலே சேரக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்கள், நீதிமான் ஆக்கப்பட்டவர்கள் கடந்த காலத்திலே ரட்சிக்கப்பட்டோம். ஆனா நிகழ்காலத்தில் இந்த ரட்சிப்பு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் இது ஒரு லாங் ப்ராசஸ், அதாவது நீண்ட காலமானது என்பதை நம்ம அறிந்து கொள்ளணும். இது ஒரு நாளிலே முடியக்கூடியது அல்ல. கடந்த கால ரட்சிப்பு ஒரே நாளிலே ரட்சிக்கப்பட்டோம், இயேசுவை ஏற்றுக்கொண்டோம், அது கடந்த காலத்திலே முடிந்து விட்டது. ஆனா நிகழ்காலத்தினுடைய இந்த ரட்சிப்பு என்ன என்று சொன்னால் பரிசுத்தமாக்கப்பட்டு கொண்டே என்ன செய்யணும்? இருக்கணும். இப்போ உள்ள ரட்சிப்பு என்னன்னா நமக்கு பரிசுத்தமாக்கப்படணும். இதுதான் இவர்கள் தான் கடைசி வரைக்கும் என்ன செய்ய முடியும்? நிலை நிற்க முடியும். இப்போ நம்முடைய வாழ்க்கையில எது மிக முக்கியமானது, எது ரட்சிப்பு என்று சொன்னால் பரிசுத்தமாக்கப்படுகிற ஒரு அனுபவம் நமக்கு என்ன செய்யணும்? வரணும். லாங் ப்ராசஸ்னா சாகும் வரைக்கும் நம்ம என்ன செய்யணுமா? பரிசுத்தமாகி கொண்டே என்ன செய்யணும்? இருக்கணும். இன்னைக்கு நான் போன வருஷம் நான் பரிசுத்தமா வாழ்ந்தேன், நேற்றைக்கு கூட நான் பரிசுத்தமா வாழ்ந்தேன், சபைக்கு வருவதற்கு முன்னாடி கூட நான் என்ன செய்தேன்? பரிசுத்தமா வாழ்ந்தேன். ஆனா இப்போ எப்படி இருக்கிறோம் அதுதான் முக்கியம். நாளைக்கு எப்படி இருக்க போகிறோம்? பரிசுத்தம் என்பது நம்முடைய வாழ்க்கையில மிக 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 அவசியமாய் இருக்கிறது. பணம் இல்லைனாலும் பரலோகம் போயிடலாம், வீடு இல்லைனாலும் பரலோகம் போயிடலாம், பொன் வெள்ளி இல்லைனாலும் பரலோகம் போயிடலாம். ஆனா பரிசுத்தம் மட்டும் இல்லைன்னா என்ன செய்ய முடியாது?
பரலோகமே என்ன செய்ய முடியாது, போகவே முடியாது. பரிசுத்தம் இருந்தா மட்டும்தான் பரலோகம். அது எனக்குனாலும் சரி, உங்களுக்குனாலும் சரி, இதை கேட்கிற யாருக்குனாலும் சரி, பரலோகம் என்பது அது பரிசுத்தவான்களுக்கு மட்டும்தான் உரியது. பரலோகம் என்பது வேத வசனத்தின்படி வாழ்கிறவர்களுக்கு மட்டும்தான் உரியது. இதுதான் இப்ப ரட்சிப்பு. இந்த நிகழ்காலத்திலே நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, பரிசுத்தமாக்கப்பட்டு கொண்டே என்ன செய்யணும், இருக்கணும். பரிசுத்தமாக்கப்படு இது முடியவே முடியாது. என்னைக்கு முடியும்? சாகும் போதுதான் என்ன செய்கிறது, முடிகிறது. பரிசுத்தமாக்கப்பட்டு கொண்டே இருக்கணும். ரோமர் ஆறாம் அதிகாரம் ஏழாம் அதிகாரத்து ஆறு ஏழாம் ஆறாம் அதிகாரமும் ஏழாம் அதிகாரத்தை நம்ம வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால் அங்கே அனை அழகாக தெளிவாக என்ன செய்திருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தமாக்கப்படுதல். எப்படி பரிசுத்தமாக்க முடியும்? இந்த நிகழ்காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறதான தேவ பிள்ளைகள் எப்படி பரிசுத்தமாக்கப்பட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தியத்தினால மட்டும்தான் என்ன செய்ய முடியும், பரிசுத்தமாக்கப்படும். வச சத்தியம்னா என்னது? வசனமே தான் சத்தியம், வேற ஒண்ணுமே என்ன செய்யாது, கிடையாது. வசனம் தான் சத்தியம். சத்தியம்னா எது? வசனம். வசனம்னா எது? சத்தியம். இதனால மட்டும்தான் ஒரு மனுஷன் என்ன செய்ய முடியும், பரிசுத்தமாக்கப்பட முடியும். சோப்பு போட்டு குளிச்சா வெளியே வேணா என்ன செய்யும், குளிச்ச நிமிஷம் தான். குளிச்சுட்டு நல்லா என்ன செய்யுங்க பார்த்தீங்கன்னா அன்னட்டும் அழுக்கு என்ன செய்யும், இருக்கும். துணியை நீங்க எவ்வளவுதான் துவைச்சிட்டு பாருங்களேன், அழுக்கு மாறவே மாறாது. அதுவும் எங்களை மாதிரி ஆட்கள் வெள்ளச்சட்டையெல்லாம் என்ன செய்யாது, மாறவே மாறாது. எவ்வளவுதான் துவைச்சாலும் சரி, கரை எங்க இருந்தா வருமோ தெரியாது. ஆனால் பரிசுத்தம் என்பது இதுல பரிசுத்தம் சரீரத்திலேயோ அல்லனா ட்ரெஸ்லயோ அது முக்கியம் அல்ல. அந்த பரிசுத்தம், இந்த கரை இந்த அழுக்கெல்லாம் என்ன செஞ்சிடும், ஒண்ணு மாறிடும், மாறாம போயிடும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நம்முடைய சரீரத்திலே ஆவியிலே ஆத்துமாவிலே வரக்கூடியதான கரை என்ன செஞ்சிடக்கூடாது, அப்படியே இருந்துடக்கூடாது. அது மாற்றப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. இந்த பரிசுத்தமாகுதல் சாகிற வரைக்கும் இருக்கணும். நாளைக்கு இன்னைக்கு அந்த டைமே கிடையாது. என்னைக்கு நம்ம ஆத்துமா பிரிகிறதோ, நம்முடைய ஜீவன் பிரிகிறதோ, நம்முடைய ஆவி பரலோகத்துக்கு தன்னை தந்த தேவனிடத்துல என்னைக்கு போகிறதோ அது வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், பரிசுத்தமாய் வாழணும்னு கர்த்தர் பரிசுத்தமாக்கப்பட்டு கொண்டே என்ன செய்யணும், இருக்கணும். இன்னைக்கும் பரிசுத்தமாகணும், நாளைக்கும் பரிசுத்தமாகணும், நாளை கழிச்சும் பரிசுத்தமாகணும். சுருக்கமாய் சொல்லணும், இயேசு வருகிற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், பரிசுத்தமாக்கப்பட்டு கொண்டே இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். இந்த ரட்சிப்பு, இந்த ரட்சிப்பு மிக மிக அவசியம். இந்த பரிசுத்தமாக்கப்படுதல் மிக மிக அவசியம். நிகழ்காலத்துல, கடந்த காலத்துல ரட்சிக்கப்பட்டுட்டோம், ஆனால் இன்னும் நம்ம ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கணும், ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கணும். அதுதான் நிகழ்காலம். பரிசுத்தமாக்கப்பட்டு கொண்டே இருக்கணும், அதுதான் நிகழ்காலம். பரிசுத்தத்திலே வாழ்ந்து கொண்டே இருக்கணும், அதுதான் நிகழ்காலம். வசனத்தினால சத்தியத்தினால தான் என்ன செய்ய முடியும், பரிசுத்தமாய் மாற முடியும். வேதம் சொல்லுகிறது, எபேசியர் நாலாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, புது சிருஷ்டியா என்ன செய்யணும், மாற்றப்படணும். புது சிருஷ்டியா என்ன செய்யணும்? மாறணும்னு கர்த்தர் என்ன செய்கிறார்? விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில நடந்து கொண்டே என்ன செய்யணும்? இருக்கணும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தான் புது சிருஷ்டியா என்ன செய்கிறான்? இருக்கிறான். பழையவைகள் என்ன ஆச்சு? ஒளிந்து போயின, எல்லாமே புதிதாயின. இதை ஒழுங்கா உலக ரீதியில செய்யறது யாருன்னா நம்முடைய நண்பர்கள். மற்ற மதத்தினர் என்ன செய்வாங்க? பழையவைகள் ஒளிஞ்சு போச்சுன்னு எல்லாத்தையும் தீ வச்சு என்ன செஞ்சிருவாங்க? கொளுத்திடுவாங்க. பொங்கலுக்கு நான் நினைக்கிறேன் அந்த டயத்துல என்ன செய்வாங்க? போகி பண்டிகைன்னு நினைக்கிறேன். அப்ப எல்லாத்தையும் என்ன செய்வாங்க? வருஷத்துக்கு ஒரு முறை பழசெல்லாம் ஒழிச்சிட்டு புதுசு வரணும்னு என்ன செய்வாங்க? நினைப்பாங்க. நம்ம அனுதினமும் பழையதெல்லாம் ஒளிந்து கொண்டே என்ன செய்யணும்? இருக்கணும். ஏதோ வருஷத்துக்கு ஒரு முறை அல்ல. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருவிருந்துக்கு மட்டும் என்ன செய்வாங்க? பேசாதவங்ககிட்ட லேசா பேசிட்டு என்ன செஞ்சிருவாங்க? வந்துருவாங்க. பிறகு பார்த்தா என்ன செய்ய மாட்டாங்க? பேச மாட்டாங்க. சிரிக்கையிலோ அப்ப நீங்க எல்லாரும் நீங்களாம் நல்லவங்க. நிறைய அப்படி நடக்கு. அன்னைக்கு பேசுறது தான் அடுத்த திருவிருந்து என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் பேசுவாங்க. சில சபையெல்லாம் மாசம் ஒரு முறை இருக்கும். நான் கற்றுக்கொண்டது வருஷத்துக்கு நாலு வாட்டி தான் நான் கற்றுக்கொண்டேன் கொடுக்கறதுக்கு. அதனால அதையும் நாலு முறை கூட செய்ய முடியாம வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி தான் செய்வேன். அதுல கூட பயம் இல்லாம இருக்கிற மக்கள் என்ன செய்யறாங்க? இருக்கிறாங்க. நான் சிறு வயதுல இருந்த சபையில வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் என்ன செய்வாங்க? கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தர், அது பிரச்சனை இல்லை, அது அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஆனால் அன்னைக்கு மட்டும் பேசுகிறவர்கள் உண்டு, அதுக்கு பிறகு பேசாதவர்கள் இருக்கிறாங்க. அன்னைக்கு மட்டும் வைராக்கியத்தை மாற்றினது போல காண்பிக்கிறவர்கள் உண்டு, திரும்ப அதே நிலைமைக்கு என்ன செய்துறாங்க? வந்துருதாங்க. அது அல்ல, நம்முடைய வாழ்க்கையில புது சிருஷ்டியாய் மாறிக்கொண்டே இருக்கணும். பழையவைகள் ஒளிந்து கொண்டே வரணும். ஒவ்வொன்றாய் ஒழிக்கப்பட்டு கொண்டே என்ன செய்யணும்? இருக்கணும். கோபங்கள், வைராக்கியங்கள், வேதனைகள், வருத்தம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாய் நம்முடைய வாழ்க்கையில் அழிக்கப்பட்டு புது சிருஷ்டியாய் மாற்றப்பட வேண்டும். பரிசுத்தமாக்கப்படுது. லாங் ப்ராசஸ். கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் பரிசுத்தமாகிக் கொண்டே இருக்கணும். அவர்கள் தான் ரட்சிக்கப்படுவார்கள். அவர்கள் தான் தேவனுடைய ராஜ்யத்தை என்ன செய்ய முடியும்? சுதந்திரிக்க முடியும். கடைசியாக நீங்க பார்த்தீங்கன்னா எதிர்கால ரட்சிப்பை குறித்து பார்க்க வேண்டும். அல்லனா வருங்கால ரட்சிப்பு என்ன என்று சொன்னால், நாம் மகிமைப்படுத்தப்படுகிறோம். தேவனோடு கூட என்ன செய்ய போகிறோம்? இருக்க போகிறோம். அந்த முடிவு பரியந்தம் நிலை நிற்பவன் தான் ரட்சிக்கப்படுவான். வருங்கால ரட்சிப்பை குறித்து தான் வேதம் சொல்லுகிறது. ரட்சிக்கப்பட்டேன், ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறேன். ரட்சிக்கப்படுவான் என்றால் ஒரு முடிவு என்ன செஞ்சிடும்? வந்துடும். இது இயேசு வரும்போதுதான் என்ன செய்ய போகுது? நடக்க போகிறது. ஒருவேளை ஆண்டவருடைய வருகை தாமதித்தால், ஒருவேளை மரணம் சம்பவிக்கும் என்று சொன்னால், எக்கால சத்தம் தொனிக்கும் போது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது உயிரோட என்ன செய்வாங்க? எழுந்திருப்பார்கள். மரிக்காதிருக்கும் நாம் மறுரூபமாக்கப்படுவோம். அன்னைக்கு உயிரோட எழுப்பப்படணும்னா இந்த பரிசுத்தம் மிக அவசியம். மகிமைப்படுத்தப்படுகிற ஒரு அனுபவம் அவசியமா என்ன செய்கிறது?
இருக்கிறது. எதிர்காலத்திலே கர்த்தர் நம்மை என்ன செய்கிறார்? மகிமைப்படுத்துகிறார். ரோமர் எட்டாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நீங்க வாசித்துக் கொண்டு வந்தீங்கன்னா அதுல நிறைய காரியங்கள் இருக்கிறது. மகிமையின் மேல் மகிமை அடைந்து நம்ம என்ன செய்கிறோம்? மறுரூபமாக்கப்படுகிறோம். அப்ப கடைசி வரைக்கும் நிலை நிற்கணும். அப்பதான் நம்மை தேவன் என்ன செய்வார்? மகிமைப்படுத்துவார். ஏதோ கொஞ்ச காலம் ஓடிட்டு அல்லவே அல்ல, கடைசி வரைக்கும், கடைசி வரைக்கும் நம்முடைய வருகை, இயேசுவின் வருகை வரைக்கும். எப்போ வரும்னு தெரியாது. ஆனா இயேசுவின் வருகை என்பது மிக சமீபம். நமக்கு தெரியும், தேசத்திலே நடக்கிற காரியங்கள், அணு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடியதான நேரங்கள் வந்துவிட்டது. உலகமானது அழிவை நோக்கி போகிறது. மூன்றாம் உலகப் போருக்கு நேராய் உலகம் தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்டதான சூழ்நிலையிலே வருங்கால ரட்சிப்பாய் இருக்கிறதான அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க, கடைசி மீட்பாகிய அந்த ரட்சிப்பை சுதந்தரிப்பதற்கு நம்ம என்ன செய்யணும்? ஆயத்தமாகணும், ஆயத்தமாகணும், ஆயத்தமாகணும்னு கர்த்தர் என்ன செய்கிறார்? விரும்புகிறார்.